அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். எல்லாரும் பொங்கல் பண்டிகையை நல்லா சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல் வந்து இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுடைய சொந்த ஊர்களுக்கு பயணம் பண்ணியிருப்பீங்க. சில பேர் அவங்க இருக்கக்கூடிய இடத்துலையே வந்துட்டு கொண்டாடி இருப்பீங்க. எது எப்படியாக இருந்தாலும் இந்த பொங்கல் திருநாள்லேருந்து உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே இனி நல்லதாகவே நடக்கும். அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். மேலும் இன்று பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கலாக இருக்கிறதுனால உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மாடுகள் வந்தது அப்படின்னா அதுக்கு நீங்கள் சர்க்கரை பொங்கல் கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா துவரம்பருப்பு இருக்குது இல்லையா, அதை நீங்கள் நல்லா வந்து ஊற வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு வெல்லமோ கருப்பட்டியோ சேர்த்து அதை நீங்கள் பசுமாட்டிற்கு கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இப்போ பொங்கல் பண்டிகைக்காக வாழைப்பழமெல்லாம் வாங்கி வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வர பசுமாடுகளுக்கு கொடுக்கறது ரொம்பவுமே நல்லது. சரி, இன்றைய பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது பார்த்தீங்கன்னா தை மாதம். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமையே நமக்கு வளர்பிறை சஷ்டி வருது. சஷ்டி அப்படின்னாவே முருகப்பெருமானுக்கு உகந்த திதி அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மாதத்தில் ரெண்டு முறை வந்து சஷ்டி திதி வரும். வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி அப்படின்னுட்டு நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னவெல்லாம் தேவையோ அதெல்லாம் நம்ம வளர்பிறை சஷ்டியில வேணும்னு சொல்லி முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். தை மாதம் அப்படிங்கிறதும் முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு மாதமாகவே கருதப்படுது. எப்படி வந்து கார்த்திகை மாதம் சிறப்பானதோ அதே போல தை மாதம் அப்படிங்கிறதும் முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு மாதம் தான். அப்படி இருக்கும்போது இந்த தை மாதத்துல அதுவும் செவ்வாய்க்கிழமை நாள்ல இந்த சஷ்டி வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமை அப்படின்னு உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். ஏன் நம்ம சேனல்லையே கடன் தீர்க்கும் பரிகாரங்கள் அனைத்தும் முருகப்பெருமானை நினைச்சு செவ்வாய்க்கிழமை நாளில் தான் நான் செய்ய சொல்லியிருப்பேன். உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம சேனலில் போய் பாருங்கள். நிறைய பரிகாரங்கள் வந்து கல்லுப்பு கொண்டும் துவரம்பருப்பை கொண்டும் போட்டிருப்பேன். அது உங்களுக்கு கிடை டைம் கிடைக்கும்போது நீங்கள் அதை செஞ்சு உங்களுடைய பிரச்சனையிலேருந்து ஈஸியாக மீண்டு வந்துடலாம். அப்படி இருக்கும்போது நமக்கு இன்று மூன்று சிறப்பு பார்த்தீங்கன்னா தை மாதம், வளர்பிறை சஷ்டி, அதுவும் செவ்வாய்க்கிழமை, இந்த மூணும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் நான் சொல்கிற ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களும் துயரங்களும் வந்து நீங்கும். இந்த வளர்பிறை சஷ்டி பார்த்தீங்கன்னா இன்று காலை ஏழு நாற்பது அப்படிங்கும் போதே துவங்கிருச்சுங்க. இது எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா நாளை, அதாவது புதன்கிழமை அதிகாலை நான்கு பதினைந்து வரைக்கும் இருக்கு. இப்போ இன்னைக்கு மாட்டு பொங்கலாக இருக்கிறதுனாலையும் இது குழந்தைகளுக்கு விடுமுறை நாளாகவும் இருக்கிறதுனாலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே வீட்டில் வேலை வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் யாரோ ஒருத்தருங்க வீட்டுக்கு விருந்தாளியாக போயிருந்தீங்கன்னாலும் அங்கேயும் நீங்கள் ரொம்ப பிஸியாக தான் இருப்பீங்க. அதே போல் இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு உங்கள் வீட்டுக்கு நிறைய விருந்தினர்கள் வந்தாலும் உங்களுக்கு வேலை பளு அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். எது எப்படி இருந்தாலும் சரி, நான் ஒரு பூஜைகள் இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு எளிய முறையை வந்து நான் சொல்கிறேன். இதுக்கு நீங்கள் ஒரு நிமிடம் ஒதுக்கி செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், முருகன் வழிபாடு செஞ்சதற்குண்டான பலனே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து தான் நான் வந்து பரிகாரம் சொல்லுவேன். இன்னைக்கு வந்து அதிசக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால இந்த மாதிரி காரணங்களை கொண்டு இந்த நாளை நீங்கள் தவற விடக்கூடாது. அதுதான் என்னோட நோக்கம். அதனால நீங்கள் சிம்பிளாக செய்கிற மாதிரி ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், அதை செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இன்னைக்கு பூஜை ரூமில் முருகனுடைய படம் வச்சுருந்தீங்கன்னா தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செவ்வரளி பூவோ செம்பருத்தி பூவோ வச்சுட்டு முடிஞ்ச ஏதாவது நிவேதனமோ இல்லை ரெண்டு வாழைப்பழத்தையோ வச்சு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு இதை செய்யலாம். இல்லை எங்களுக்கு அந்த அளவுக்கெல்லாம் டைம் இல்லைங்க, நீங்கள் என்ன பரிகாரம் சொல்கிறீங்களோ அதை மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நான் சொல்கிறது எல்லாம் வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது துவரம் பருப்பு. ஒன்பது துவரம் பருப்பு இருந்தாலே போதும், அதுக்கு மேலே வந்து தேவைப்படாது. ஒன்பதுன்னு இந்த இடத்துல ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உகந்த எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்பது, அதனால் நம்ம இதை வந்து எடுத்துக்கிறோம். துவரம் பருப்பு எடுத்துக்கிறதன் காரணமும் வந்து இதுதான். ஏன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியம்னு பார்க்கும்போதும் துவரம் பருப்பு. செவ்வாய் பகவானுடைய அதிதேவதை தான் முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு உகந்த திதின்னு பார்க்கும்போது இந்த சஷ்டி திதி. எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணும் விதமாக தான் இந்த பரிகாரம் வந்து இருக்கும். இதுக்கு நீங்கள் குளிச்சிருந்தீங்கன்னா மட்டும் போதும், மற்றபடி வந்து விரதம் இருக்கணும் அப்படின்ட்டுலாம் எந்த ஒரு அவசியமும் கிடையாது. மினிமம் வந்து குளிச்சிருந்தீங்க அப்படிங்கிற ஒரு தகுதியே வந்துட்டு போதும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இது எந்த நேரத்தில் வேணாலும் செய்யுங்க. இதுக்கு வந்து நீங்கள் நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம் எதுவுமே வந்து பார்க்க தேவையில்லை. சொல்கிறத மட்டும் நீங்கள் அப்படியே செஞ்சீங்கன்னா போதும். இப்போ நம்ம வாழ்க்கையில் துன்பங்களை எல்லாம் நீக்கக்கூடிய ஒரு வரி மந்திரத்தை வந்து நான் சொல்லித்தர போகிறேன். ஒரு வரி தான், ஆனால் என்னுடைய பலன்னு பார்க்கும்போது ஓராயிரம் பலன்கள் வந்து இருக்குது. இது ஒரு முறை சொன்னீங்கன்னாவே ஆயிரம் முறை உச்சரிப்பதற்கு சமமாகவும் இருக்கும். மேலும் இது துன்பத்தை நீக்கக்கூடிய மந்திரம். இந்த இடத்துல துன்பம் அப்படிங்கிறத நீங்கள் எதுவாக வேணாலும் இருக்கலாம். இப்போ உங்களுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கும்போது அதுவும் வந்து ஒரு துன்பம் தான். கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறீங்க அப்படிங்கும்போது அதுவும் வந்து ஒரு துன்பம் தான். சொந்த வீடு, நிலம் இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறீங்கனாலும் அதுவும் வந்து துன்பம் தான். இப்போ நான் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம்தான். இதை தாண்டி உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் வந்துட்டு கஷ்டம், இதெல்லாம் நீங்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறீங்களோ அதற்கெல்லாம் வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். பொதுவாகவே முருகப்பெருமான் வழிபாடு அப்படிங்கிறது மூன்று விஷயங்களுக்கு செய்வாங்க. அதில் முதல்ல வந்து சொந்த வீடு அமைவதற்கு செய்வாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு தான் செய்வாங்க.
அடுத்துதான் வந்து கடன் பிரச்சனை நீங்குவதற்கு செய்வாங்க. அதனால இந்த மூணும் வந்து ரொம்ப முக்கியமானதா வந்து கருதப்படுது. இந்த மூணு விஷயத்திலே இருக்கக்கூடிய குறைகள் துன்பங்கள் எல்லாம் நீங்கணுங்கிறதுக்காகவும் நம்ம இதை வந்து செய்யலாம். முடிஞ்சவங்க பூஜை அறையில் அமர்ந்து செய்யுங்க, முடியாதவங்க வெளியில ஹாலில் அமர்ந்தோ ஏதோ ஒரு இடத்துல அமர்ந்தோ வந்து செய்யுங்க. ஒரே ஒரு விஷயத்த பண்ணுங்க. முதல்ல வந்து எதுக்காக இதை செய்றீங்களோ அதை வந்து மனதளவில் ஆத்மார்த்தமா வந்து முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் மனசுல நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த ஒரே ஒரு கோரிக்கையை வந்து வேண்டிக்கோங்க. இப்போ குழந்தை பேருக்காக தான் இதை செய்றீங்கன்னா அடுத்த வருடம் தைப்பொங்கலுக்குள்ள எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அதே போல கடன் நிறைய வாங்கியிருந்தீங்கன்னா கடன் பிரச்சனை நீங்கிரணும், முற்றிலும் அதுலேருந்து நாங்கள் விடுபடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. இது போல் ஏதாவது கோரிக்கையை வந்து நீங்கள் முன் வச்சு மனத்திற்குள்ளேயே ஆத்மார்த்தமாக வேண்டிக்கிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான மந்திரத்தை நீங்கள் கையில் ஒன்பது துவரம்பருப்பை வச்சுக்கிட்டு சொல்லணும். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நான் பின்னாடி வந்து சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து சொல்கிறது மட்டும் கவனிச்சுக்கோங்க. ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக. இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. மேலும் இது ரொம்ப ரொம்ப எளிய மந்திரம். இதை உச்சரிக்கிறதுக்குன்ட்டு ஒன்றும் கஷ்டமே கிடையாது. சரவணன் அப்படிங்கிற பெயர் தானே நம்ம உச்சரிக்கிறோம். அதனால வந்துட்டு நீங்கள் இதை தாராளமாக வந்து சொல்லி முடிச்சிடலாம். கையில் இது போல் துவரம்பருப்பை வச்சுட்டு சொல்கிறது இன்னும் அதிக சக்தி வாய்ந்ததாக இருக்கும். எந்த ஒரு வழிபாட்டு முறைகளும் பூஜைகளும் சில தானங்கள் செஞ்சு முடிவடைகிறது தான் வந்து நல்ல பலனை கொடுக்கும். அதுக்காக தான் இந்த பருப்பை வந்து நான் கையில் வச்சுக்க சொன்னேன். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய கோரிக்கையெல்லாம் நீங்கள் வேண்டிக்கிட்டீங்களா, இந்த மந்திரத்தை நீங்கள் ஆறு முறை வந்து சொல்லுங்கள். நான் வந்து மூன்று முறை தான் சொல்லி காட்டியிருக்கிறேன். நீங்கள் வந்து ஆறு முறை சொல்லுங்கள். என்னோட உச்சரிப்பு புரியலைனாலும் நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், அதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. சொல்லி முடிச்சுட்டு அதே கையோடு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டு வாசலில் எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த ஒன்பது துவரம் பருப்பையும் நீங்கள் போட்டுட்டு வந்துடுங்க. கட்டாயம் வந்து இது ஏதாவது ஒரு எறும்புகளோ பூச்சிகளோ புழுக்களோ வந்து சாப்பிடும். இதுவே வந்து நம்ம தானம் செய்ததற்குண்டான பலன் வந்து கிடைக்கும். ஏற்கனவே நம்ம வீடியோவுடைய ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பசுமாடு வீட்டுக்கு பக்கத்தில் வந்துச்சுன்னா நீங்கள் கைப்பிடி அளவு துவரம் பருப்பை ஊற வச்சு அதில் சர்க்கரை வாழைப்பழம் கலந்து கூட நீங்கள் கொடுக்கலாம். வசதியாக இருக்கிறவங்க அந்த மாதிரி பண்ணுங்க. இல்லை எங்களுக்கு இதுவே போதும், இப்படிதான் இப்படி மட்டும்தான் எங்களால் செய்ய முடியும்னு நினைக்கிறவங்க ஒன்பது துவரம் பருப்பு வச்சே மட்டும் நீங்கள் இதை செய்யுங்க. வார வாரம் செவ்வாய்க்கிழமை இதை செஞ்சாலும் பலன் கிடைக்கும் அப்படின்னாலும் ஒவ்வொரு திதிக்கும் நாளுக்கும் வந்து ஒரு தனி சிறப்பு உண்டு. அப்படி இருக்கும்போது தை மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை சஷ்டி நாளில், அதுவும் செவ்வாய்க்கிழமை நாளில் இது செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் எதெல்லாம் துன்பம்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே வந்து நீங்கிரும். மேலும் துன்பம் போக்கக்கூடிய மந்திரம் தான் இந்த சரவண பவாய நமகங்கிற மந்திரம். அதனால இதை நீங்கள் ஆறு முறை சொன்னீங்கனாலே போதும். இரவு தூங்குவதற்குள்ள நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.